இந்த ICC men's T20 World Cup 2024 associate நேஷன்ஸ்களோட அலப்பறை அட்ராசிட்டி தாங்க முடியல. இல்லை என்ன ஜெயிக்க மாட்றாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து அவங்களோட ஃபைட் அண்ட் எஃபர்ட் போடுறது, டெஸ்ட் நேஷன்ஸுங்களுக்கு வந்து பயத்தை கொடுக்கறது, கடைசி வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அசோசியேட் நேஷன் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாமே பார்க்கும்பொழுது நல்லா இருக்குது இல்லை அசோசியேட் நேஷன்ஸ் ஆடுறது. இப்போ எனக்கு கனடா ஆடுறதோ ஒரு பக்கம் வந்து இப்போது நேபாள் ஆடுறது, இப்போ USA வந்து பார்த்திங்கன்னா அவங்க சூப்பர் 8க்கு தகுதி பெற்றுட்டாங்க. ஒரு நெதர்லாந்து, அயர்லாண்டு, ஸ்காட்லாந்து இவங்க ஆடுறதை விட இப்போ புதுசாக வர இப்போ நேபாள், ஒரு USA, Canada இவங்க ஆடுறது, ஒரு உகாண்டா, ஓமன் ஆடுறதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது இது நல்லா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் இன்றைக்கி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் நல்ல ரிசல்ட் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா ஒரு மாதிரி நேபாள் இன்றைக்கி ஆக்சுவலி ஜெயிச்சிருக்க வேண்டியது, அவங்க தான் ஆக்சுவலி டிசர்வ்டு, அந்தளவுக்கு ஃபைட் பண்ணாங்க. பட் T20 cricket அந்த மொமெண்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை விட்டாங்க, விட்டவுடனே லைட்டாக அப்படி எடுத்தாங்க, அதுக்குள்ளே மேட்சை பிடிச்சி சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் உகாண்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா 40 ரனுக்கு ஆல் அவுட் ஆனாங்க நியூசிலாந்து கிட்ட. ரெண்டு மேட்ச் நடந்துச்சு, ரெண்டு மேட்சை பற்றி அனாலிசிஸ் பண்ண போகிறோம். பட் இங்கே நேபாள் கிரிக்கெட் பற்றியும் அண்ட் அசோசியேட் நேஷன்ஸ் பற்றியும் ஸோ நிறைய விஷயம் பேச போகிறோம், பேசுவோம். ஜெயலி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ICC men's T20 World Cup 2024 ஆவேசத்தில் குரூப் டியில் சென்ட் வின்சென்ட்டில் நடந்து முடிஞ்ச சவுத் ஆஃப்ரிக்கா வெர்சஸ் நேபாள் மேட்சோட analysis and review and group சியில் ட்ரினிடாடில் நடந்து முடிஞ்ச நியூசிலாந்து வெர்சஸ் உகாண்டா மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. இந்த பக்கம் South Africa versus Nepal match Saint வின்சென்ட்டில் அதுதான் காலைல 5 மணிக்கு ஆரம்பிச்சிச்சு. 5 மணிக்கு ஆரம்பித்தோன்னே சவுத் ஆஃப்ரிக்கா வந்து நியூயார்க்கை விட்டு வந்துட்டாங்க, கரீபியன் தீவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னோடனே கிளாஸ்ன்னு சொன்ன வார்த்தைகள் தான் ஞாபகம் வந்துச்சு. நியூயார்க்கில் வேணால் நீங்கள் பவுலர்ஸ் எடுத்துக்கோங்க, பேட்ஸ்மேன்ஸ் எங்களை விடுங்க, நாங்கள் வந்து வெஸ்ட் இண்டீஸுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, இப்படி சொல்கிறாரு. கரீபியனில் சென்ட் வின்சென்ட் கொஞ்சம் ஒரு மாதிரி பேட்டிங்க்கு கை கொடுக்கு கொஞ்சமாக அது இருக்கும்ல, நியூயார்க்கில் பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் இருக்கும்ல, அட்லீஸ்ட் ஒரு 160 170வது பார்க்கலாம், 180வது பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பாருங்கள், டேர்னை பாருங்கள், பாருங்கள், ஸ்லோயர் பால்ஸில் பாருங்கள், பாருங்கள், கிரிப்பு கிடைக்கிது பாருங்கன்னு சொல்லிட்டு விக்கெட் செம்ம ஸ்லோவாக இருந்துச்சு. அதுலேயும் ஒரு கால்குலேஷன் வந்து போட்டிருந்தாங்க. ட்ரினிடாடு, ஆண்டிகா, நியூயார்க்கு, டெக்சாஸு இந்த விக்கெட்லாம் தாண்டி அதிகமான டேர்ன் எங்கே கிடச்சிது அப்படின்னா அது வந்து இந்த சென்ட் வின்சென்ட்டில் தான் கிடச்சிது. மேட்ச் ஸ்லோவாக போயிட்டு இருந்தது. ஆரம்பிக்கும் போது காமியை வச்சு, சோமல் காமியை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணார் ஃபாஸ்ட் பவுலிங். ஆனால் அதுக்கப்புறம் லமிச்சனே வந்து 7வது ஓவரில், அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குஷாலு ஆக்சுவலி ஆரியும் உள்ளே என்டர் ஆயாச்சு. இருக்கக்கூடிய ஸ்பின்னர்ஸ் எல்லாம் வச்சு வச்சு கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி ஒரு 75% 80% ஆஃப் ஓவர்ஸ் நேபாள் ஸ்பின்னர்ஸை வச்சே போட்டுட்டு இருந்தாங்க. டீகாக் அதில் விழுந்தார். ஆக்சுவலி டீகாக்கு அந்த ஸ்பின் ஆடுறதுல இன்னும் வந்து பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குல்ல. ஸோ டீகாக்கு விழுந்தார். பட் ஃபீல்டிங் வந்து நேபாளுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாலாம் கிடையாது. ஆக்சுவலி குஷால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரே இன்னைக்கு ஒரு கேட்ச் விட்டார். லைட்டு வந்து கண்ணை மறைச்சதுனால விட்ட அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொன்னார்.
பட் ஃபீல்டிங் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஃபீல்டிங் சிறப்பாக இருந்ததுன்னா ஒரு 4-5 ரன்னை கட் பண்ணியிருந்திருக்கலாம், ஒரு ரன்னில் வந்து தோத்துன்னு மாட்டாங்க. பட் இன்றைக்கி ஸ்பின்னர்ஸ்கிட்ட தான் மேக்ஸிமம். இப்போ ஆரி வந்து Reeza Hendricks, de Kock, Miller, Kushal வந்து Aiden Markram, Klaasen, Marco Jansen, Kagiso Rabada. இதில் குஷாலை கூப்பிட்டு இப்போ மேட்ச் மிட் இன்னிங்ஸில் வந்து பேசுனாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஆரி தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபஸ்ட் இன்னிங்ஸில் player of the match award கொடுப்பேன். ஏன்னா ரீசா ஹென்ட்ரிக்ஸ் செட்டில்டான பேட்டரை அவர் எடுத்தார். திரும்பி டிகாக்கை எர்லியாக எடுத்தார். தென் டேவிட் மில்லரு அவர் உடனே காலி பண்ணார். ஸோ முக்கியமான 3 விக்கெட்டுங்கிறத தாண்டி இந்த விக்கெட் தான்டா இவங்களை எடுத்தால் மேட்ச்ரா அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டார். பட் இதில் வந்து ஓகே ஐடன் மார்க்ரம், கிளாசின் இவங்களோட விக்கெட் குஷால் எடுத்திருந்தாலும் பட் ஒரு அங்கே 4 இங்கே 3னா இந்த 3 ஸ்ட்ராங்கான ஒரு விக்கெட்டு. ஸோ இந்த பக்கத்தில் எனக்கு ஆரி அவரோட வேலையை பக்கவாக ஒரு பார்ட் டைமராக வந்து அவர் பண்ணிட்டார். பட் நான் எதிர்பார்த்தது கரண் கேசியோ, சோமல் கம்மியோ, லமிச்சனேவே. பட் ஆனால் பார்ட் டைமர்ஸ் வந்து அவங்க வேலையை சரியாக முடித்தாங்க. விக்கெட் ஒரு மாதிரி கீழோட கீழோட தான் இருந்துச்சு. பால் நல்லா திரும்பிச்சு நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. சவுத் ஆஃப்ரிக்கன்ஸுக்கு ஸ்லோ ஹைட்ரன்ஸ் அந்த ஸ்பின்னை கொஞ்சம் அவ்வளோ சிறப்பாக ஆட வரலங்கிறதும் இந்தியாவில் வந்து ஒரு மாதிரி ஃப்ளாட் ட்ராக்ல ஆடிட்டு அது வந்து ஒரு கிளாஸினாக கூட இருக்கலாம், ஸ்டப்ஸாக கூட இருக்கலாம். இவங்கெல்லாம் ஆடிட்டு அங்கே போய் ஆடும்போது கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, பார்க்க முடியுது. பட் ரீசா ஹென்ரிக்ஸ் 2-3 வெஸ்ட் இண்டீஸ் மேட்சஸ் இங்கே போய் ஆடினாருங்கிறதுனால ஸோ அவரால் ஓரளவு செட்டில்டாகி ஆட முடிஞ்சதுங்கிறத மாதிரி நான் பார்க்குறேன். 115ங்கிறது வந்து ஆக்சுவலி இந்த கிரவுண்டில் வந்து ஃபைட்டபிள் ஸ்கோர்லாம் கிடையாது, சேசபிள் ஸ்கோர் தான். ஐடியலி இது வந்து ஒரு நல்ல ஸ்கோர்லாம் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். ஒரு 20 ரன் 30 ரன் ஷார்ட் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஆரம்பத்தில் மேட்ச் சவுத் ஆஃப்ரிக்கா கையில் எது வரைக்கும் இருந்துச்சு, மேட்ச் எது வரைக்கும் ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா ககிசோ ரபடா வந்து ஷேக்கோட கேட்சை விட்ட வரைக்கும் தான் மேட்ச் ஈஸியாக இருந்துச்சு. மேட்ச் சவுத் ஆஃப்ரிக்கா பக்கம் இருந்துச்சு. ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், சவுத் ஆஃப்ரிக்கன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து ஒரு மாதிரி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஆரம்பத்துலேருந்து ஓவருக்கு ஒரு 4 இல்லை ஒரு 7 பாலுக்கு 8 பாலுக்கு ஒரு 4 அப்படிங்கிறத வந்து நேபாள் பக்கம் போய்கிட்டே தான் இருந்துச்சு. அந்த டிராப்டுக்கு அடுத்த பாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ஸில் பலார்னு ஷேக் ஒரு ஆற ஒன்று அரைஞ்சார். ரபடா அப்படியே தலையை கீழே போட்டு போயிட்டார். அடுத்து ஒரு சீக்கி ஷாட் ஒன்று பாட்மேன் அடிச்சாங்க. ஏன்னா பாட்மேனுக்கு அங்கே பால் ஸ்விங் ஆகலை. இதுலேயும் குஷால் வந்து மிட் இன்னிங்ஸில் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் 117 சேஸ் பண்ணிடுவீங்களா, சரி 116 சேஸ் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது கேட்டாங்க. அதுக்கு வந்து அவர் சொன்னார், யா விக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை 117 சேஸ் பண்ணிடுவீங்களா, சவுத் ஆஃப்ரிக்கா நல்லா பேஸ் இருக்குங்கும்போது அவங்க அதுக்கு வந்து குஷால் சொன்னார், சி அவங்க நான் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கேன், ஏன்னா நீங்கள் அதான் ஓப்பனிங் இறங்க போறீங்கன்னு வேறு இல்லையா, ஸோ நான் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறேன். இன்னொன்று வந்து விக்கெட் வந்து ஸ்லோவாக இருக்குது, ஸோ இந்த இடத்துல ஃபாஸ்ட் பாலிங் இந்த அளவுக்கு எடுக்குன்னு தெரியல, ஸோ பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவர் சொல்லிட்டு போனார். எக்ஸாக்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று சவுத் ஆஃப்ரிக்காவோட பாலிங் டெட்லியாக இல்லை, குத்தி அடித்து ஏற்றவும் இல்லை, அண்ட் ஒரு நிறைய ஃபுல்லாகவும் போகவும் இல்லை. அவங்கள ஆனால் லைனை மிக்ஸ் பண்ணி போட்டாங்கங்கிறது ஒன்று இருந்தாலும் அவங்களும் ஓரளவு ஆடினாங்க. அதான் சொன்னாங்க, ஆஃப் சைடில் ஒரு பலார்னு ஒரு ஆறாக அரையிறது, பாட்மன் ஒரு சீக்கி ஷாட் ஒன்று பின்னாடி ஃபைன் லெக்கில் அனுப்புறது, ஃப்ளிக் ஷாட் ஒன்று மார்க் ஆயன்சன் அடி தூள் கலப்புறது. அண்ட் இது போக வந்து பார்த்தீங்கன்னா நார்க்கியாவை மிடு விக்கெட்டில் 2 தடவை வந்து அடித்தாங்க. அதுக்கப்புறம் நார்க்கியாவை கடைசியாக 6 அடிச்ச ஒரு பக்கம் இருந்தாலும் அப்புறம் ஷம்சி உள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் ஷம்சி 2 விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் ஷம்சி ஒரு 6 ஒன்று அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஸோ அப்பப்போ அப்பப்போ ஒரு 4 போயிட்டு இருந்தது. ரன்னிங் பிட்வீன் விக்கெட்டில் அவங்களும் கொஞ்சம் தெளிவாக தான் இருந்தாங்க. அண்ட் அதே நேரத்தில் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து கொஞ்சம் ஃபீல்டிங்கில் அவங்களும் சொதப்பினாங்க, 2-3 4லாம் விட்டாங்க. அது ஸ்டப்ஸு கடைசியாக தடுத்த அந்த 4 மட்டும் தான் வந்து மேட்சை சேவ் பண்ணிச்சு. அதையும் அவர் விட்டுருந்தார் அப்படின்னா ஆக்சுவலி காலி. அண்ட் ஷம்ஷி சில இடங்களில் யாராவது பண்ணார் ஃபீல்டிங்கில். So fielding, bowling, field set அவ்வளோ சிறப்பாக சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் இல்லை, டெட்லியாக இல்லை ஒன்று. தென் நிறையக்கு குத்தி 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 அடித்து ஏற்றுறாங்க. தென் ஸ்டெம்புக்கு அப்படிங்கிற பால்ங்கிறது ரொம்ப ரேர். பட் அந்த பக்கத்துலேருந்து எடுத்திங்கன்னா ஷேக்கும் சரி, அனில் ஷாவும் சரி, குஷாலும் சரி, அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி நல்லா கிரிக்கெட் இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்க அந்த கிரிக்கெட் இருக்கு ஆடின ஒவ்வொரு ஷாட்டும் நிறுத்தி தெளிவாக மாதிரி நல்லா ஆடினாங்க. அந்த கிரிக்கெட் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேக்கிட்டையும் சரி, அனில் ஷா கிட்டையும் சரி. பட் அந்த அந்த 20 எப்படி இருந்துச்சு அப்படின்னா 32 பாலுக்கு 31, பாலை விட ரன் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்படி தான் குறைஞ்சிட்டு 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 வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் கடைசி ஒரு 4 ஓவர் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன தான் வந்து நேபாள் பக்கம் ஜெயிக்கிற மாதிரி இருந்தாலும் 90% அவங்க பக்கம் நேபாள் பக்கம் இருந்தாலும் சவுத் ஆஃப்ரிக்கா எனக்கு கம்பேக் கொடுத்துருவாங்கங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. பட் ஏடன் மார்க்ரம் ரொம்ப லேட்டாக வந்தார். ஏடன் மார்க்ரம் 2 ஓவர் போட்டு ஒரு விக்கெட் எடுத்தார். ரொம்ப லேட்டாக வந்தார், முன்னாடி வந்திருக்கலாம். பட் இன்னைக்கு கேஷவ் மகாராஜும் இல்லை, பிச்சை அளவுக்கு ஒரு ரீட் பண்ணியிருந்தாருன்னு தெரியல ஏடன் மார்க்ரம். பட் இன்னைக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, தப்பிச்சிட்டாருப்பா தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அப்புறம் அவர் வந்து ஒரு 2 ஓவர் போட்டு நிறுத்தி கொடுத்தாரு. கொடுத்ததுக்கப்புறம் ஷம்சி வந்து அந்த டபுள் விக்கெட் ஓவர் ஒன்று, அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஒரு கடைசியாக டபுள் விக்கெட் ஓவர் ஒன்று. ஸோ ஒரு பிரேக் த்ரூ, ஒரு 19th ரொம்ப முக்கியமான 19th over ஒன்று. தென் அந்த ஓவரில் ஒரு வேளை ஷம்சி ஒரு வேளை கொஞ்சம் 6ஓ இல்லை ஒரு வேளை எக்ஸ்பான்சிவாக இருந்திருந்தாருன்னா மேட்ச் அங்கேயே முடிஞ்சிருக்கும். பட் நிறுத்தி கொடுத்தாரு. தென் நார்க்கியா வந்து நார்க்கியாவோட ஸ்லோவர் பால் தான் 105 மீட்டர் 6 வந்து இங்கே போச்சு. ஆக்சுவலி சோமல் காமி அடித்த நெதர்லாண்ட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக அவர் அடித்தார் நினைக்கிறேன். ஸோ அந்த ஸ்லோவர் பால் போடாமல் இருந்திருந்தால் ப்ரெஷர் கிடையாது, 6 போயிருந்திருக்காது. 114 தான் போட்டார். நல்லா லெக்ஸில் பெரிய 6 ஒன்று அடித்தார். திரும்பி குல்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாட்மன் அவுட் சைட் ஆஃப் பாலை போடோன்னே 2 பால் போட்டதுக்கு திரும்பி அதே போட்டார், ப்ரிடிக்ட் பண்ணிட்டாரு. உடனே அவரால் வந்து ரிஸ்ட் ஒர்க் யூஸ் பண்ண முடியுது. ஆனால் ஷார்ட் பால் அவங்களால சரியாக ஆட முடியலங்கிறத பார்க்க முடியுது. ஸோ நிறைய ஷார்ட் பால்ஸ் போட்டிருந்துருக்கலாம், நல்லா ஒரு மாதிரி நெக் டு நெக் போட்டிருந்துருக்கலாம். பட் பாட்மன் அதை கடைசியாக எக்ஸிக்யூட் பண்ணார். அண்ட் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீகாக் த்ரோ பண்ணார், முதுகில் அடி வாங்கினார் இந்த பக்கம் குல்ஷன். ஆனால் கிளாசின் அதை கரெக்டாக கலெக்ட் பண்ணி அடித்தார். பட் அந்த இடத்துல குயிக்காக எவ்வளோ குயிக்காக ஓடி இருக்கணும். பட் நடந்து போனதையும் பார்க்க முடிஞ்சது. கேம் அவேர்னஸ் அப்படிங்கிறத கம்மியாக இருக்கிறதையும் அங்கே வந்து பார்க்க முடியுது. பட் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அடிச்சிருப்பாரா மாட்டாரா, அவரால் சூப்பர் ஓவருக்குலாம் போயிருக்குமான போது கரெக்டாக கிளாசின் அடிச்சிட்டாரு. ஸோ அந்த கிளாசின் அடிச்சிட்டாரு. ஸோ எனக்கு எப்படி விவரிக்கிறதுனே தெரில இந்த மேட்ச்.
எனக்கு எப்படி விவரிக்கிறதுனே தெரில. ஏன்னா இந்த விக்ட்ரி ஆல்மோஸ்ட் கையில் இருந்துச்சு. இது 2016 T20 world cup பெங்களூரில் இந்தியாவும் பங்களாதேஷும் மோதுவாங்களா, அதில் பெங்களூருக்கு ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டாங்க, ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டாங்க. அப்படிங்கும்பொழுது அதே மாதிரி தான் இவங்க ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டாங்க, முடிஞ்சு. ஓவருக்கு ஓவர் ஒரு 4, ஒரு 5 பாலுக்கு 7 பாலுக்கு 8 பாலுக்கு ஒரு 4 வந்துக்கிட்டு இருக்கு. பார்ட்னர்ஷிப் ஒரு 50 பார்ட்னர்ஷிப் ஒன்று அடிச்சாச்சு. இந்த 116 சேஸ் பண்ண முடியுதுங்கும்போது ஸோ மேட்ச் வந்துச்சு. பட் நேபாள் அந்த இடத்துல மேட்ச் அதை விட்டும்பொழுது தான் நம்ப முடியல. ஒன்று கிளாஸின் ரன் அவுட் ரொம்ப நம்பவும் முடியல. அந்த ஷார்ட் பால் எக்ஸிக்யூஷன் பாட்மேன் அந்த ஷார்ட் பால் அவங்க அடிக்க முடியலங்கிறத நம்பவும் முடியல. டிகாக்கோட த்ரோ வந்து மேலே அடிச்சுட்டு திரும்பி கிளாஸின் கையில் பால் போயிட்டு திரும்பி கிளாஸின் அதை ரன் அவுட் பண்ணாருங்கிறது நம்ப முடியல. ஸோ என்னால் நம்பவே முடியல. கடைசியில் வந்து ஒரு 6 போய் 4 போய் அதுக்கப்புறம் இந்த மேட்ச் இப்படி வந்து நம்பவே முடியல. என்னால் சுத்தமாக நம்பவே முடியல. பட் நடந்துருச்சு. நேபாள் தோத்துட்டாங்க. இந்த பக்கம் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ 4 மேட்ச் ஜெயிச்சு சவுத் ஆஃப்ரிக்காவில் போயிருக்கிறாங்க. நேபாள் எலிமினேட் ஆல்மோஸ்ட் ஆகிட்டாங்க. அண்ட் இப்போ பங்களாதேஷுக்கு நெதர்லாண்ட்ஸுக்கும் அடுத்த குரூப் அடுத்தது சூப்பர் 8 போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் பங்களாதேஷ் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தென் யோசிச்சு பார்த்தீங்கன்னா 35க்கு 2 போயிடுச்சு. 35 வரைக்கும் விக்கெட்டே போகல. 35க்கு 2, திரும்பி அடுத்து 85க்கு தான் 3. ஓகேங்களா, ஒரு 50 ரன் பார்ட்னர்ஷிப் அங்கே பில்ட் ஆயிடுச்சு. பட் மிஸ் பண்ணிட்டாங்க நேபாள். என்ன சொல்கிறதுங்க, இவ்வளோ கோயிலை கட்டியாச்சு, திரும்பி அதை வந்து கடற்கரை பக்கத்தில் கட்டிட்டா எப்படி அதை அரிச்சு தானே போகும், அந்த மாதிரி தான் நீங்கள் போயிடுச்சு. பட் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஹிஸ்டாரிக் விக்ட்ரி ருசிச்சிருக்கலாம். ஒரு ஹிஸ்டாரிக் விக்ட்ரியை வந்து ஒரு ரன் அவுட் மூலமாக அவங்க மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. தென் கேச்சஸ் மூலமாக மிஸ் பண்ணியிருக்காங்க பொழுது ரொம்ப பார்க்க வருத்தமாக தான் இருந்துச்சு. ஸோ நேபாள் ஃபைட் பண்ணாங்க, ஹார்ட்டில் நிற்கிறாங்க. யூஎஸ்ஏ ஜெயிச்சிருந்தாங்களும் நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டு தர மாட்டேன். நேபாள் ஏன்னா அதில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நேபாள். தென் எனக்கு இவங்களை ஃபுல்லாகவே நான் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிற சென்ஸ் எனக்கு இவங்களோட பேர் எனக்கு தெரியும், இவங்களெல்லாம் கவனிச்சிருக்கிறேன். இவங்க ஜெயிக்க வேண்டிய டீம், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஜெயிக்கல. இது ஒரு பக்கம். இவங்க ஃபைட் பண்ணி ஜெயிக்க வேண்டிய மேட்ச்னா இன்னொரு பக்கம் உகாண்டா 18 ஓவர் நின்னாங்க நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக, அதுவே பெரிய சாதனை. திரும்பவும் 40 ரன்னு, திரும்பவும் டபுள் டிஜிட்டில் 70 ரன்ல அவுட் ஆகிறது, 60 ரன்ல அவுட் ஆகிறது. இந்த பக்கம் Trent Boult and Tim Southee இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கையும் பதிலே இல்லை. இதுலேயும் டிம் சவுத்தியும் ட்ரெண்ட் போல்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து 4 LBW, அதுக்கப்புறம் வந்து ஒரு போல்டு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து 5 எடுத்துருக்காங்க. ஸ்டெம்ப் டு ஸ்டெம்ப் ஸ்டெம்ப் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பாலை ரிலீஸ் பண்ணுறதுலேருந்து ஏரில் ஸ்விங் பண்ணுறதுலேருந்து ஒரு மாதிரி இன் ஸ்விங்கு அவுட் ஸ்விங் எடுத்துகிட்டு போகிறது, ரைட் ஹேண்டருக்கு லெஃப்ட் ஹேண்டர்னு சொல்லிட்டு டிம் சவுத்தியும் ட்ரெண்ட் போல்ட்டும். ஸோ வழக்கமாக என்ன பண்ணுவாங்க ஆக்சுவலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் 2 மேட்ச் ஒரு உகாண்டா கூட ஒரு பப்புவா நியூ கினி கூட வச்சுட்டு திரும்பி ஒரு வெஸ்ட் இண்டீஸ் கூட ஆப்கானிஸ்தானை கூட வச்சிருந்தாங்கன்னா சூப்பர் 8 குவாலிஃபை ஆயிருந்திருப்பாங்க. உங்களுக்கு பெருசாக மேட்ச் ப்ராக்டிஸ் எதுவும் கிடைக்க முடியல. ஆனால் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட் கலக்கிட்டார், உண்மையிலேயே கலக்கிட்டார். மேபி அவர் வந்து இந்த IPL நிறைய பவுலிங் போட்டு போட்டு போயிட்டு மேபி அந்த ரிதமில் இருந்தாரான்னு தெரில. பட் ஓவரால் இந்த 3 மேட்ச்சில் எடுத்துக்கினா ட்ரெண்ட் போல்ட் கலக்கினார். டிம் சவுத்தி போன மேட்ச்சில் இந்த அதே ரிதம் இந்த மேட்ச்சில் வச்சிருந்தாரு. லாக்கி ஃபெர்குசன் ஒரு போல்டு, சாண்டர் 2 விக்கெட்டு, ரச்சின் ரவீந்திரா 2 விக்கெட்டு. அண்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-15 ஓவரில் முடிக்க வேண்டிய அந்த மேட்சை வந்து ஒரு பக்கம் உகாண்டா எடுத்துகிட்டு போனாங்க. உகாண்டா ரொம்ப பொறுமையாக ஆடினாங்க. அண்ட் விக்கெட்டை விட்டுறக்கூடாதுங்கிறதுல தெளிவாகவும் இருந்தாங்க. திரும்ப ஃபின் ஆலன் ஸோ அவுட் ஆனார். 5 ஓவரில் மேட்ச் முடிச்சாங்க. அவ்வளோதாங்க இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். நம்ம பெருசாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லவே இல்லைங்க. ஏன்னா உகாண்டாவோட கிரிக்கெட் அங்கே இல்லவே இல்லை. நியூசிலாண்டு மாதிரி எக்ஸ்ட்ரானரியாக பண்ணாங்க பவுலிங்கில், அது நல்லா கண்டிப்பாக சொல்லுவேன். பட் ஆனால் மேட்ச் பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே கிடையாது. ஒரு பக்கம் உகாண்டாவோட பேட்டிங்கோ நியூசிலாண்டோட வெற்றியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜெயிச்சிட்டாங்க, நொறுக்கிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். பட் ஆனால் இன்னமும் இருக்குது வீடியோ, இருங்க. இன்னமும் இருக்குது வீடியோ, இருங்க. என்னென்னா அந்த அசோசியேட் நேஷன்ஸ் என்ன இப்படி அவுட் ஆகுறாங்க, 60 ரன்னுக்கு, 70 ரன்னுக்கு, 47 ரன்னுக்கு, 72 ரன்னுக்கு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா ஓமான் கிட்ட இங்கிலாந்து 47 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகுறாங்க. அடுத்து நமீபியா கிட்ட 72 ரன்னு, அடுத்தது நமீபியா ஆஸ்திரேலியா கிட்ட 72 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகுறாங்க. திரும்பி பப்புவா நியூகினி வந்து ஆப்கானிஸ்தான் கிட்ட 95 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகுறாங்க. இது போக பப்புவா நியூகினி வந்து 77க்கு ஆல் அவுட் ஆகுறாங்க. அயர்லாந்து 96க்கு ஆல் அவுட் ஆகுறாங்க. அடுத்தது உகாண்டா 58 ரன்னுக்கு ஆப்கானிஸ்தான்ட்ட அவுட் ஆகுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்க முடியுது. அண்டு கனடா இதெல்லாம் பார்க்க முடியுது. ரொம்ப சொற்பமான ரன்கள் தான் அடிக்கிறாங்க, டபுள் டிஜிட்டில் தான் அடிக்கிறாங்க. அசோசியேட் நேஷன்ஸ்கள்கிட்ட வந்து பேட்டிங் எதிர்பார்க்கவே முடியாதோ, அவ்வளோதானே அவங்க கிரிக்கெட்டோட ஸ்டாண்டர்டு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க முடியாது. இன்னொரு பக்கம் எடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இது போக யூஎஸ்ஏ வந்து இந்தியாக்கிட்டையும் பாகிஸ்தான்கிட்டையும் ஃபைட் பண்ணாங்க. இப்போ சூப்பர் 8ல் போயிருக்கிறாங்க. ஸ்காட்லாந்து அன்றைக்கி கிட்ட ஃபைட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேட் நேஷன்ஸ் ஃபைட் பண்ணுறது. இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட நேபாள் ஒரு ரன் வித்தியாசத்தில் தான் தோக்குறாங்க. ஸோ ஃபைட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீமும் இருக்குது, இன்னொரு எக்ஸ்ட்ரீமும் இருக்குது. இவங்களை வந்து T20 world கப்புக்கு எப்படி இவங்களை வந்து T20 world கப்புக்கு இப்படிலாம் ஆட வச்சா T20 world cup பார்க்குற சுவாரஸ்யம் போயிடும், அதோட ஸ்டாண்டர்ட் போயிடும். இதை வந்து வெளியில் பெருமையாக சொல்லிக்க முடியாது. இது வந்து T20 world cup ஏன்னா குவாலிட்டியான டீம்ஸ் இல்லைங்கிறத வந்து நீங்கள் புலம்பலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் புலம்புறதை விடுங்க. ஏன்னா இப்போது இந்த மாதிரி உகாண்டா மாதிரியான ஒரு கண்ட்ரியோ, தென் ஒரு நேபாள் மாதிரி ஒரு கண்ட்ரியோ, பப்புவா நியூகினி மாதிரி ஒரு கண்ட்ரியோ, ஓமான் மாதிரியான ஒரு கண்ட்ரியோ வந்து இங்கே ஆடும் பொழுது அவங்களுக்கு ஒரு மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கும், அவங்க கற்றுக்க முடியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 60க்கு 70க்கு 80க்கு ஆல் அவுட் ஆகிறதும் சகஜம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சகஜம். இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்ஏ சூப்பர் 8 தகுதி பெற்றிருக்கிறாங்க. இப்போ ஸ்காட்லாண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் 8க்கு போவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நிலமையில இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களோட பேச்சு அப்படிங்கிறது வந்து இங்கே அடிபடவும் செய்யுது. அண்ட் இப்போ நேபாள் சவுத் ஆஃப்ரிக்காவை ஃபைட் பண்ணுறாங்க. ஸோ அதான் சொல்கிறாங்க, இந்த எக்ஸ்ட்ரீம் இருக்குது, இந்த எக்ஸ்ட்ரீமும் இருக்குது. பட் இன்னும் போக போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நார்மலைஸ் ஆகிடும். ஓகே, அசோசியேட் நேஷன்ஸ் வந்து இங்கே ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது டெஸ்டினேஷன் இன்னும் நார்மலைஸ் ஆகிடும். அதாவது இன்னும் நார்மலைஸ் ஆகிடும். அதாவது அசோசியேட் நேஷன்ஸ் டெஸ்ட் நேஷன்ஸ்களை பீட் பண்ணுறதுங்கிறது வந்து சகஜமாயிரும். ஆனால் அதுக்கு வந்து இவங்க அடிக்கடி அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது இப்போது ஆஸ்திரேலியா ஸ்காட்லாண்டுக்கு போய் ஆட போகிறாங்களாம் ஓடிஐ சீரீஸ்னு கேள்விப்பட்டேன். ஒன்று நமீபியா வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே கர்நாடகா டீம் கூட ஒரு டூர் வந்து ஆடினாங்களா, ஸோ அதுவும் கேள்விப்பட முடியுது. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கவுண்டிலாம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நியூசிலாண்டுக்கும் நமீபியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன். தென் ஒரு ஸ்காட்லாந்து நெதர்லாண்ட்ஸ் பிளேயர்ஸ்லாம் அயர்லாந்து பிளேயர்ஸ்லாம் போய்ட்டு அங்கே கவுண்டி ஆடுவாங்க. 100 பிளாஸ்ட்டு இதெல்லாமே அங்கே ஆடிக்கிட்டு இருக்காங்க இங்கிலாந்தில். இதெல்லாமே ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அசோசியேட் நேஷன்ஸ்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயத்தை பார்க்குறேன். என்னென்னா பவுலிங் சூப்பராக பண்ணுறாங்க. ஓகேங்களா, பவுலிங் சூப்பராக இருக்குது அவங்கள்ட்ட. அதாவது இந்தியாவை போய் 220 ரன் நிறுத்துறது, சவுத் ஆஃப்ரிக்காவை 120 நிறுத்துறது, ஒரு என்ன சொல்கிறது, கனடா வந்து காலங்காலமாக ஒரு அயர்லாண்ட்லாம் ஆடிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ தான் கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சிருக்கிற ஒரு கனடா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அயர்லாண்டை வந்து பீட் பண்ணுறாங்க. கனடா ஒரு பாகிஸ்தானுக்கு ஒரு சேலஞ்ச் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அசோசியேட் நேஷன்ஸ்கள்கிட்ட வந்து சில டீம்கள்கிட்ட இப்போ ஃபீல்டிங் நல்லா இருக்குது, சில டீமுக்கிட்ட பவுலிங் எக்ஸ்ட்ரானரிங்கிறத தாண்டி எல்லா டீமுக்கும் பவுலிங் நல்லா இருக்குது. பட் பேட்டிங் மட்டும் வரமாட்டுது. ஏன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு சீரியஸ் ஸ்பேஸ், இந்த மாதிரி ஒரு டாக்டிக்கலான ஒரு பவுலிங் இதெல்லாமே வந்து அவங்க பார்த்தது இல்லைங்கிறதுனால அந்த 72, 40, 70 ஆல் அவுட்டு இதெல்லாமே வந்து நடக்கவும் செய்யுது. அண்டு கண்டிப்பாக இது மாறும் பாருங்க. ஏன்னா 2010 ஆப்கானிஸ்தான் இதே மாதிரி வெஸ்ட் இண்டீஸில் டெபியூ ஆனாங்க. இப்போது ஒரு 14 வருஷம் கழிச்சு இதே வெஸ்ட் இண்டீஸ் சாயில் அவங்க வந்து சூப்பர் 8 தகுதி பெறுறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து இப்போ நீங்கள் பார்க்குற உகாண்டாவோ, அதுக்கப்புறம் பப்புனு விகினியோ அண்ட் நேபாளோ ஓமானோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு குயிக்காக அவங்க வந்து கற்றுக்கிட்டு குயிக்காக அவங்க வந்து மேலே கூட வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒன்று இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் காலங்காலமாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறோம், இது எங்களோட பாரம்பரியம் அப்படிலாம் கிடையாது. மாடர்ன் டே கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் இந்த ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், மேபி நீங்கள் இந்த இந்தியா இதெல்லாம் வந்து ஒரு ஜெயண்ட்ஸ்னு சொல்லும் பொழுது இல்லை இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு காலம் இருக்குல்ல, அது மாறி இப்போ மாடர்ன் டே கிரிக்கெட்டில் வந்து யார் யாரை வேணாலும் பீட் பண்ணலாம் அப்படிங்கிறதும், தென் இதுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் ஒரு காலத்தில் கென்யாவும் ஜிம்பாப்வேலாம் அப்படி இருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு வேளை யூஎஸ்ஏ, கனடா இவங்கெல்லாம் வந்து உருவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆல்ரெடி நெதர்லாந்து மேலே ஒரு நமீபியா மேலே எனக்கு ஒரு கண்ணு இருக்குது, இப்போ ஸ்காட்லாந்து மேலேயும் ஒரு கண்ணு வந்துருச்சு. தென் அது யூஎஸ்ஏ, நேபாள் இவங்க மேலே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. நேபாள் சரியாக வந்துடுவாங்க, ஏன்னா அவங்களோட ஃபேன்ஸ் எங்கே போனாலும் வராங்க, ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எனக்கு வந்து இந்த அசோசியேட் நேஷன்ஸ்களை இந்த இந்த கிரிக்கெட் ஓகேங்களா, அவங்க இந்த ஸ்டேஜுக்கு வந்து ஆடுறதே என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசு. இந்த ஸ்டேஜில் இன்னும் பவுலிங்கில் வந்து ஸ்டாண்டர்ட் ரொம்ப கம்மியாக இல்லாமல் ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லை ரெண்டு டிபார்ட்மெண்ட் உங்ககிட்ட நல்லா இருக்குங்கும் போதே பார்க்க நல்லா இருக்குது. ஸோ அசோசியேட் நேஷன்ஸ்கள் வந்து ஸோ ஆடணும். இப்போ 20 வந்து அடுத்தது வந்து 30 கூட ஆகணும். T20 world cup 2 மாதத்துக்கு ஒரு திருவிழா போல் அது நடக்கணும். இன் ஃபியூச்சரில் அது நடக்கும். குவாலிஃபயர்ஸ் இன்னும் ரொம்ப குவாலிஃபயர்ஸ் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கணும், நடத்தப்படணும். வீடியோ நிறைவடையுது. அண்ட் நேபாளோட விக்டரிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சல்யூட். அண்ட் யூஎஸ்ஏ வந்து சூப்பர் 8 தகுதி பெற்று விட்டார்கள். அண்ட் டாப் 10ல் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் இவங்கெல்லாம் வந்து வெளியேறி இருக்கிறாங்கிறதையும் வந்து ஸோ மென்ஷன் பண்ணிக்கிறேன். தென் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேஷன்ஸ்லேருந்து ஒரு கிங்காக இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா அவங்களும் இப்போ சூப்பர் 8 தகுதி பெற்றுட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் செய்தியும் தெரிவிச்சுக்கிறேன். நான் அசோசியேஷன்ஸ் ஜெயிச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அசோசியேஷன்ஸ் பெருசாக வரணும், பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ நிறைவடையதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த குரூப் டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பங்களாதேஷ் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சவுத் ஆஃப்ரிக்கா போயிட்டாங்க 4 மேட்ச் வின் பண்ணி. அடுத்து குரூப் சியில் ஆப்கானிஸ்தானும் வெஸ்ட் இண்டீஸும் போயிட்டாங்க. அண்ட் இந்த மேட்ச் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்ல பாரம்பரியமாக நடந்த ஒரு மேட்ச். அடுத்தது வந்து நியூசிலாந்து பப்புனு கினி கூட வந்து ஆட போகிறாங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நேபாள் பங்களாதேஷுக்கு டஃப் கொடுத்தாங்க அப்படின்னா நெதர்லாண்ட்ஸுக்கு ஒரு வேளை வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். என் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.